நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். நவம்பர் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நவம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரத்தையும் பார்க்க போகிறோம். இந்த நவம்பர் மாதத்தில் மாத ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலவரம், குரு அதிசார பெயர்ச்சி ஏற்பட்டிருக்கு. கடகராசியில் உச்சபலத்தோடு இருக்கார். கேது சிம்மராசியில் இருக்கார். சுக்கிரன் கன்னி ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். சூரியன் துலாம் ராசியில் நீச்சஸ்தானத்தில் இருக்கார். புதன் செவ்வாய் விருச்சிக ராசியில் இருக்காங்க. கும்பராசியில் ராகு, அதே இடத்துல சந்திரன் தன் பயணத்தை துவக்கிறார். இந்த மாதம் ஆரம்பத்தில் சனி வக்கரகதியில் மீனராசியில் இருக்கார். குருவின் 9ஆம் பார்வையில் சனி வக்கர சனி இருக்கார். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி நவம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் கன்னி ராசியிலிருந்து துலாம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் 16ஆம் தேதி நவம்பர் 16ஆம் தேதி இரவு விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. அந்த விருச்சிக ராசியில் 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. அதாவது 16ஆம் தேதியிலேருந்து 23ஆம் தேதி வரைக்கும் புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய 3 கிரக சேர்க்கை ஏற்படுறது. இதுக்கு குரு பார்வை இருக்கு. புதன் வக்கரகதியில் 23 நவம்பர் 23ஆம் தேதி அன்னைக்கு பின்னோக்கி நகர்ந்து துலாம் ராசிக்குள்ள பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் 26ஆம் தேதி துலாம் ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து விருச்சிக ராசிக்கு 26/11/2025 அன்று பெயர்ச்சியாகிறார். விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இதுதான் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள். இந்த மாதத்தில் முக்கியமான 3 நாட்கள் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதி அன்னாபிஷேகம் பௌர்ணமி, நவம்பர் 19 கார்த்திகை மாத அமாவாசை. இந்த 2 நாட்களும் அவசியம் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி நவம்பர் 24ஆம் தேதி வாஸ்து நாள். உங்கள் வீட்டுக்கு ஏதாவது நிலக்கால் வைக்கணும் இல்லை பூமி பூஜை போடணும்னா அந்த வாஸ்து நாள் அன்னைக்கு பண்ணுறது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். உங்கள் வீட்டில் சின்னதாக ஒரு மாற்றம் செய்தால் கூட நல்லது. அந்த நாளில் வந்து வீட்டில் வந்து ஏதாவது செடி கொடி வைக்கணும்னா கூட தாராளமாக வைக்கலாம். இந்த நவம்பர் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம ஆரம்பிக்க போகிறோம், சொல்ல போகிறோம். இந்த சேனலில், அதாவது சேனலில் இப்போ தான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம். உங்களுடைய ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாருங்கள், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறதுன்னு பார்க்க போகிறோம். மீன ராசி நண்பர்களுக்கான நவம்பர் மாத ராசி பலன்கள். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு ராசிநாதன் 5ஆம் இடத்துக்கு போயிருக்கார். பொதுவாக ஏற்கனவே சொன்ன மாதிரி 5ஆம் இடத்துக்கு குரு வந்தாலும் சரி, 9ஆம் இடத்துக்கு குரு வந்தாலும் சரி, அது யோகத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். பூர்வ புண்ணிய பலம் அதிகரிக்கும்.
மரியாதை உயர்வு ஏற்படும், லாபம் பெருகும், வியாபாரத்தில் லாபம் பெருகும். உங்களிடம் ஒரு புத்துணர்ச்சியை தரக்கூடிய வகையில் உங்களிடம் இருந்து வந்த அந்த சோர்வுத்தன்மை விலகும் சூழ்நிலை, உங்கள் உடம்புல இருந்த வியாதிக்கு மருத்துவ தீர்வுகள் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். இத்தனை நாளாக உங்களை தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தவங்கள்லாம் இப்போ உங்கள் பேரில் நன்மதிப்பை ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்துவார் குரு பகவான். உங்களுடைய எதிரிகள் அடங்கி போவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துவதன் மூலமாக பாக்கியஸ்தானம் வலுவாக இருக்கிறதுனால 9ஆம் இடத்திற்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால அங்கே செவ்வாய் இருக்கார், குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. இதனால் உங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதன் மூலமாக உங்கள் வீட்டில் முன்னோர்களுக்கு யாருக்காவது உங்கள் அப்பாவுக்கோ தாத்தாவுக்கோ யாருக்காவது தவசம் பண்ணலைன்னா இந்த மாதம் பண்ணுறது நல்லது. அவ்வளோ விசேஷம் உங்களுக்கு. இதனால் உங்களுக்கு பல நன்மைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு குழந்தைகள் மூலமாக கௌரவ உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வியாபாரம் பண்ணுறீங்க, தங்க வியாபாரம், வைர வியாபாரம், நிலம் சார்ந்த வியாபாரம், இன்வெஸ்ட்மெண்ட் சம்பந்தமான வியாபாரம், இன்சூரன்ஸ் சம்பந்தமான பணம் சார்ந்த தொழில், பணம் சம்பந்தமாக ஒன்றா பணத்தை பிரிண்ட் பண்ணுற இடத்துல வேலை பண்ணாலும் சரி, இல்லை பணத்தை வட்டிக்கு கொடுக்குற இடத்துல வேலை பண்ணாலும் சரி, இல்லை நீங்களே வட்டிக்கு கொடுத்தாலும் சரி, உங்களுக்கு வருமான அதிகரிப்பு, லாப அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதில் இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான செவ்வாய்க்கும் குரு பார்வை இருக்கிறதுனால குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்படும். உங்கள் குடும்பத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு மன நிறைவு ஏற்படுகின்ற வாய்ப்புகள் இருக்குது. இதில் இந்த ராசியில் பிறந்த குழந்தைகள், படிக்கின்ற குழந்தைகள் உங்களுடைய படிப்பு திறமையின் மூலமாக ஒரு பெரிய சாதனையை செய்து இதுவரைக்கும் உங்கள் பெற்றோருக்கு நீங்கள் கொடுக்காத அந்த கௌரவத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. அதாவது நவம்பர் மாதம் படிக்கின்ற குழந்தைகளால், இந்த ராசியில் பிறந்த படிக்கின்ற குழந்தைகளால் குடும்ப கௌரவத்தை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் வேலையில் இருக்கிறவங்க பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கலைத்துறை நண்பர்களுக்கு வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். வயது முதிர்ந்தவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கு அடுத்தவர்களின் நன்மதிப்பை பெறுவதற்கு இது உதவிகரமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும்னு ஏற்கனவே சொன்ன. குறிப்பாக இடுப்பு பகுதியில் ஏதாவது பிரச்சனை, மறைவு ஸ்தானங்களில் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகளுக்கு மருத்துவ ரீதியான தீர்வுகள் கூட கிடைக்காத அளவுக்கு இருந்ததுன்னா இப்போ தானாகவே சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் இந்த மீனராசிக்கு பெரிய மாற்றங்களையும் வளர்ச்சியையும் சந்தோஷத்தையும் பூர்வ புண்ணிய பலத்தையும் தரக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், அதாவது மீனராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு கேட்டால், தேப்பெருமாநல்லூர்னு ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊரில் இருக்கக்கூடிய சூலினி துர்கா தேவி, துர்கை வழிபாடு செய்யணும். அதில் சூலினி துர்கா இன்னும் பவர்ஃபுல். அந்த சூலினி துர்கையை வணங்கி வாருங்கள். அப்படி சூலினி துர்கை தெரியல, எனக்கு தேப்பெருமாநல்லூர் எங்கே இருக்குன்னு தெரியலன்னா கவலையே வேண்டாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவன் கோயிலில் துர்கை சன்னதி இருக்கும். அங்கே போயிட்டு துர்கா சூக்தமோ இல்லாட்டி துர்கா சப்தஸ்லோக்கியோ தினமும் பாராயணம் பண்ணிடுவாங்க. காத்தால சாயந்தரம். நீங்கள் வந்து ராகு காலத்தில் போகணும், இந்த ராகு காலத்துலலாம் வந்து நீங்கள் போகணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து ராகு காலத்துலங்கிறது இப்போ ரீசண்டாக ஒரு 30-40 வருஷத்தில் ஏற்படுத்தப்பட்ட விஷயம்தானே தவிர அதுக்கு முன்னாடிலாம் வரும் பெருசாக பண்ணதில்லை. இந்த துர்காதேவியை வழிபட்டு வாருங்கள். சப்த ஸ்லோகி சொல்லி வழிபட்டு வாருங்கள். சப்த ஸ்லோகிங்கிறது வந்து தேவி மகாத்மியத்துடைய ஷார்ட்டஸ்ட் ஃபார்ம். அதை சொல்கிறதுனால அம்பாளின் பரிபூர்ண கிருபா கடாட்சம் உங்கள் மீது வர்ஷிக்கப்படும். இப்போ கொடுத்திருக்கிற ராசி பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக உங்களுடைய ஜாதகத்தோட கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில டிஃப்ரென்ஸ் வந்ததுன்னா அதுக்கு காரணம் என்னென்னா, நம்மளுடைய ஜாதகம் எல்லாமே வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் கணிச்சிருப்போம். ஆனால் நாம் இப்போ கொடுத்துருக்கிற பலன்கள் அனைத்தும் திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி. அதனால் இது டிஃப்ரென்ஸ் கிடையாது. இது வந்து கணிக்கிற முறை தான் டிஃப்ரென்ஸே தவிர அதில் எந்த மாற்றமும் பலன்களில் மாற்றம் இருக்காது. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுடைய லக்னத்துக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள விருப்பமுடையவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள டைரக்ட் வாட்ஸ்அப் எண் அல்லது வாட்ஸ்அப் கன்சல்டேஷன் எண்ணு 2 நம்பர் கொடுத்துருக்கேன். இந்த டைரக்ட் எண்ணில் வந்து என்னை நேரில் சந்திப்பவர்கள் சென்னைக்கு வந்து அப்பாயின்மெண்ட் வந்து வாங்கிட்டு சென்னைக்கு வந்து சந்திக்கலாம். வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப் எண் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் உங்களுடைய விவரங்களை அனுப்பி தொலைபேசி மூலமாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ ஆடியோ பலன்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதற்கு இந்த வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கும் நேரடி கன்சல்டேஷனுக்கும் கட்டணம் உண்டு. உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கட்டணம் உண்டு. உங்கள் அனைவருக்கும் இந்த பலன்கள் மூலமாக அதிகமான சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்பட வேண்டும். நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும். அந்த சர்வேஸ்வரன் உங்களுக்கு வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.